போலிருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் நினைவிருக்கு, வெட்கம் மட்டும் தடுத்திருக்கு.
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அறிந்தவர் முன் அச்சம் இல்லை.
கற்பாங்க இப்போ வரதால் தந்திருக்கும் என் தொழிற்சாந்த ரத்தோரு அனைவருக்கு பவான்லேருந்து குழந்தைங்க. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இது புல்லட்டு நியூ மாடல் கிளாசிக்கி, அதாவது B S six வண்டி. இது நம்ம நண்பர் தொ எலி நண்பர் எல்லாம் கடிச்சு போட்டார். ஏபிஎஸ் லைன்லாம் பிடிச்சி கடிச்சு போட்டார். அப்புறம் ஈஷூலேருந்து வர சில சிக்னல் ஒயர்லாம் கடிச்சிருச்சு. இந்த ஒயரெல்லாம் கடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் வாந்தி எடுத்த மாதிரி ஒயரிங் கெட்டு கிடந்துச்சு. டெம்போவில் தான் ஏற்றிட்டு வந்தாங்க. இப்போ நம்ம கீட் ஸ்லீவ் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதனால் பார்க்குறக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அதாவது ஒரிஜினல் கிட்டு நம்ம ஓபிடி கிட்டு வச்சுக்கிறோம் ராயல் என்ஃபீல்டில். ஆனால் அந்த கிட்டுமே இந்த வண்டிக்கு கனெக்ட் ஆகலை. நானே எவ்வளோ ட்ரை பண்ணேன், கிடைக்கல, கனெக்ட் ஆகலை. இது இஎல்எம் த்ரீ டூ செவன் நாம் அஞ்சாயிரம் முத வச்சு செக்அப் பண்ணிட்டோமா அது. இப்போ இது வந்து முந்நூற்றி பத்து. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்வான்ஸ் மாடலில் வந்து ஐநூற்றி பத்தொம்போது அந்த மாடலும் இருக்குது. மொத்தம் நாலு கிட்டு இருக்குது. இருந்தாலுமே இது கனெக்ட் ஆ வி முந்நூற்றி பத்தில் கனெக்ட் ஆயிடுச்சு. நாம் பார்த்துட்டோம். அதாவது இந்த எலிப்பைய நண்பர் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஒரு வருமானத்தை எடுத்து கொடுக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த எலிப்பைய மறுபடியும் மேலே யார் இருக்கலாத குண்டு குண்டு பாச்ச குண்டு அதை போட்டுவிட்டு இப்போ வேலையை முடிக்கிறோம். அதான் ஒரு சின்னதாக தகவல். இதில் எல்லாம் ஒயரிங் கிட்டெல்லாம் வேலை செஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ இதோட நம்மளுக்கு ஒரு கோடுவே காட்டுது. இது பார்த்தீங்கன்னா you zero நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு ஒரு கோடுவே, you zero zero nine அப்படிங்கிற ஒரு கோடுவே காட்டுது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பி ஜீரோ ஐநூற்றி ஒன்றுன்னு இது பார்த்தீங்கன்னா வீல் ஸ்பீடு சென்சார்னு காமிக்குது. இந்த பின்னு வந்துச்சுனாவே ஈஷூ சம்மந்தப்பட்ட ஒரு சர்க்கூட்டு, அந்த யூன்னு வந்துச்சுனாவே ஏபிஎஸ் சர் சம்மந்தப்பட்ட ஒரு சர்க்கூட்டுன்னு நாம் இதை மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம் இதெல்லாம் எரர் கொடுத்து வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே, எப்படி இருக்குன்னு. ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே, எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சு. எல்லாம் பர்ஃபெக்டாக வேலை செய்து பாருங்க. Load P T C, temperature, R P M, I A T, map, D P S, போட்டு சென்சாரோட வேல்வி காமிக்குது.
அதாவது ஒரிஜினல் டூலை வந்து சப்போர்ட் இல்லாத இந்த டூலு வந்து சப்போர்ட் ஆகுது. ராயல் என்ஃபீல்டு கம்பெனிக்காரர் கொடுத்த டூலை வந்து கனெக்ட் ஆக மாட்டேங்குது. இது வந்து நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா நாலு விதமான டூல், இந்த ஐநூற்றி பத்தொம்பது அதே வச்சுக்கிறோம். இப்படியெல்லாம் வச்சா தான் வேலை செய்ய முடியும். கஸ்டமர்கிட்ட லேபர் வாங்க இருந்தால் தான் செய்ய முடியும். இது சின்னதாக ஒரு எடுத்துக்காட்டுக்காக. நன்றி, வணக்கம். பவாலேருந்து குழந்தை.